ராமதாஸ் வாழ்க்கையில் என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியல. காலேஜில் எனக்கு ஒரு வருஷம் சீனியர். அவர் மகனை மந்திரி ஆக்கினாருங்கிறத தவிர அவருடைய சாதனை என்ன இருக்குது? தலித் எழில்மலை போன்றவர்கள்லாம் அமைச்சராக்கிற அளவு கொண்டு போனார். அது வேற ராமதாஸ். தொலைக்காட்சி சேனலில் நான் பேசினேன். அவங்க கட்சியிலேருந்தே எனக்கு இப்போ வந்தது பாராட்டு. ஒரே ஃபோனை போட்டு அடித்து நொறுக்கி விட்டியாப்பா நொறுக்கி விட்டேன்னு அவங்க கட்சியில் இருக்கிறப்ப இன்றைக்கும் பேர் தலைவர்களாக இருக்கவங்க என்கிட்ட பேசினாங்க.
என்ன பேசுனீங்க? என்னை வந்து ஒரு சாதிய தலைவராக சுருக்கிட்டாங்க, ஒரு தலித் பிணங்களை நான் வந்து கொண்டு போனேன், என்ன போய் ஒரு சாதிய தலைவராக சுருக்கிட்டாங்க அப்படின்றாரு.
எல்லாமே ரகசியமாக பண்ணியிருக்காரு. அதில் பிரச்சனை என்னன்னா எல்லாமே ரகசியமாக பண்ணியிருக்காரு.
இல்லை, குடிதாங்கி பட்டா அதுக்கு தானே கொடுத்தாங்க, தமிழ் குடிதாங்கி.
அவங்களா கொடுத்துக்கிட்டாங்க, மக்களாக கொடுத்தாங்க. ஈழ போராட்டத்தில் அவர் என்ன பண்ணார்னு கேளுங்களேன், கேட்டு சொல்லுங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ திடீர்னு நீங்களே ஆச்சரியத்தோட கேட்குறீங்க, என்ன சார்னு கேட்குறீங்களா? அப்போ தெரியல, கலந்துக்கிட்டு இருந்தால் பேசியிருக்க மாட்டாங்க. anbumani செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, சினிமா போடும்போது புகைப்பிடித்தல் தீங்கானது, மது அருந்துதல் உயிருக்கு ஆபத்தானதுங்கிற அந்த விளம்பரம் போடுறோம், அது ஒன்று தான் anbumani பண்ண ஒரே சாதனை. மற்றபடி அவர் பேர் எதில் தெரிஞ்சதுன்னா பல மருத்துவக் கல்லூரிகளுக்கு சட்டவிரோதமாக அனுமதி கொடுத்தாருங்கிற ஒரு ஊழல் வழக்கை தவிர வேறு என்ன அவர் பண்ணார். பாமக வந்து யார் கூட இருக்காங்களோ அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டருங்கிற அளவுக்கு அவங்க இருந்தாங்க ஒரு சீசனில். இன்றைக்கி இல்லையே, பாமக is also there.
ம். Sir வணக்கம் சார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி ஒரு படம் எடுக்கிறதா நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நேற்று அவங்க பேசும்போது சொல்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய ஒரு பயோபிக் படத்தை நான் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க ராமதாஸ் அவர்களுடைய படத்தில் வந்து அவங்க பேத்தி பயோபிக் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் யார் எடுக்க போகிறா? அது அவங்க குடும்ப விஷயம், அதில் நம்ம போய்
ட்ரோலில் வந்து ஒன்று குடிசை கொளுத்துறதெல்லாம் படம் எடுப்பீங்களா அப்படின்ற மாதிரிலாம் ட்ரோல்ஸ் பண்ணுறாங்க. நீ எப்படி பார்க்குறீங்க?
அது ராமதாஸ் வாழ்க்கையில் என்ன இருந்ததுன்னு எனக்கு தெரியல. காலேஜில் எனக்கு ஒரு வருஷம் சீனியர் அவர்.
ம்.
எம்எம்சியில் அவர் படித்தார், நான் ஸ்டான்லியில் படித்தேன். ஒரு வருஷம் சீனியர்.
ம்.
ஒழுங்காக படிச்சுட்டு ஒழுங்காக வெளியே போனவர் அவர்.
ம்.
படிக்கிற காலத்தில் கல்யாணம் பண்ணிட்டவர். அவ்வளோதான் அவருக்கு அவருடைய அடையாளமே அதுதான்.
ம்.
ஸ்டூடெண்ட் டேஸில் கல்யாணம் பண்ணிட்டவர்.
ம்.
எம்பிபிஎஸ் படிக்கும்போது 3வது வருஷமும் அவர் கல்யாணம் ஆகிடுச்சு. அதனால தான் அவர் எல்லாத்துக்கும் தெரியும். மற்றபடி அவர் ஒரு ஆர்டினரி ஆள்.
ம்.
கட்சி ஆரம்பித்தது எல்லாமே வந்து பெருசாலாம் கொண்டு வந்ததெல்லாம் தீரன்றவர்.
ம்.
அவர் கொண்டு வந்த கட்சிக்குள்ளார இவர் வந்து கஷ்ட கூட்டாளி உள்ள நுழைஞ்சு இப்போ கட்சியை கபலீகரம் பண்ணிட்டார். அப்படி தான் அவர் தலைவரானார். அவர் வாழ்க்கையில் என்ன வரலாறு இருக்குது சொல்கிறதுக்கு?
ம். ம்.
ஏதாவது எழுத வேண்டியது தான்.
ம்.
மகனை மந்திரி ஆக்கினாருங்கிறத தவிர அவருடைய சாதனை என்ன இருக்குது?
ம். இடஒதுக்கீடு போராட்டம் இது எல்லாமே இருக்குல்ல.
எந்த இடஒதுக்கீடு அவங்களுக்கு கேட்டார், அவங்க ஜாதி கேட்டார். அது முதல்ல இருந்தே கேட்டார். ராமசாமி படையாச்சியிலேருந்து மாணிக்கவேல் நாயக்கர்லேருந்து அதை தான் கேட்டாங்க.
ம்.
ராமசாமி படையாச்சி 52ஆம் வருஷம் வந்து உழைப்பாளர் கட்சின்னு வச்சார். அதை தான் இவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு மாற்றினார்.
ம்.
மாணிக்கவேல் நாயக்கர் வந்து காமன்வெல்த் கட்சின்னு வச்சார். அவங்கெல்லாம் வந்து வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடுன்னு வச்சாங்க. அது மாத்திரம் இல்லாமல் வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைம்பாங்க அந்த காலத்தில்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க தீவிரமாக இருந்தாங்க.
இல்லை, ஆரம்பத்தில் ஒரு பொது தலைவராக தானே இருந்தார் ராமதாஸ்.
அப்படியெல்லாம் இது காட்டினார். தலித் எழில்மலை போன்றவர்கள்லாம் அமைச்சராக்கிற அளவுக்கு கொண்டு போனார். அது வேற ராமதாஸ். அதுக்கப்புறம் என்னைக்கு மகன் வந்து பெருசாக வந்தாரோ அதுக்கப்புறம் அதோட முடிஞ்சு போச்சு. சிங்கிள் அஜெண்டா தான். மகனுக்கு மந்திரி பதவி அது யாரு கொடுக்குறாங்களோ அங்கே போய் கூட்டணி சேருவாங்க. அவ்வளோதான் அவருடைய. இன்றைக்கி கடைசி காலமாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு அரசியலில் மற்ற எல்லா கட்சியும் எந்த கூட்டணியில் இருக்குங்கிறத நம்ம சரியாக சொல்லிட முடியும். ரெண்டு கட்சியை தவிர, ஒன்று வந்து தேமுதிக, இன்னொன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. கடைசி நிமிஷம் வரலும் சொல்ல முடியாது. இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் என்னாச்சு?
ம்.
கடைசி நிமிஷம் வரலும் அதிமுக கிட்ட பேசிட்டு கடைசி நிமிஷத்துல பாஜக கூட சேர்ந்தாங்கல்ல. அதான் பார்ப்பாங்க.
ம்.
நாளைக்கு நாமினேஷன் வந்து 8 மணிக்கு போடணும் அப்படின்னாக்கா 7 மணி வரலும் நம்மளால் அவங்க எதுக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது. வேற பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம். தமிழ் மக்களுக்காக போராடிய தலைவரால் நம்ம பார்க்கக்கூடாதா?
என்னத்துக்கு போராடினார், என்ன போராடினார், என்ன ஜெயிச்சார்?
தமிழ் பாதுகாப்பு இயக்கம், ஈழ போராட்டம், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
அதெல்லாம் ஆரம்பத்தில் சொன்னாருங்க. அதெல்லாம் ஆரம்பத்தில் சொன்னாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார்? அதுக்காக என்ன செஞ்சார்?
ம். ஒன்றுமே செய்யலையா?
எது நீங்கள் தான் சொல்லணும், எனக்கு தெரியல. இவ்வளோ கேட்குற கேள்வி கேட்குறீங்க, உங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்லை, அவர் ராமதாஸ் அவர்கள் பன்மையில் பேசும்போது கூட சொன்னார், என்னை வந்து ஒரு சாதிய தலைவராக சுருக்கிட்டாங்க, ஒரு தலித் பிணங்களை நான் வந்து கொண்டு போனேன், என்னை போய் ஒரு சாதிய தலைவராக சுருக்கிட்டாங்க அப்படின்றாரு.
எல்லாமே ரகசியமாக பண்ணியிருக்காரு. அதில் பிரச்சனை என்னன்னா எல்லாமே ரகசியமாக பண்ணியிருக்காரு.
இல்லை, குடிதாங்கி பட்டா அதுக்கு தானே கொடுத்தாங்க, தமிழ் குடிதாங்கி.
அவங்களா கொடுத்துக்கிட்டாங்க, மக்களாக கொடுத்தாங்க.
ம். ம்.
இன்றைக்கி பல தலைவர்கள் இருக்கிற பட்டங்கள்லாம் யார்? அவங்க கட்சிக்காரங்க அவங்களே கொடுத்துக்கிட்டது தான்.
திருமாவளவனில் கொடுத்தாரு தமிழ் குடிதாங்கி.
அப்போ அவரோட கூட்டணியில் இருந்தார். இவர் வந்து அவர் வந்து எழுச்சி தலைவர் இருந்தார். இவர் வந்து தமிழ் குடி தாங்கினார். அந்த தமிழ் குடி தாங்கின்னு கொடுத்த பிறகு தான் அவரை திருமாவளவனு கூட்டணியிலேருந்து வழி தள்ளினார் அவர்.
ம்.
அப்படி தான் இருந்துச்சு.
அப்போ சாதி ஒழிப்புக்காகலாம் போராடல, தலித் மக்களுடைய மேம்பாட்டுக்கெல்லாம் போராடல.
சாதி ஒழிப்புக்காக அவர் பண்ணதை வந்து மரம் வெட்டி போட்டது தான். வேற என்ன பண்ணார்?
மரம் வெட்டி போட்டதுன்னா?
ஒரு ஊரெல்லாம் மரத்தை வெட்டி போட்டு இது பண்ணாங்கல்ல, ஒரு மறியல் பண்ணாங்கல்ல, அதில் தான் பாப்புலர் ஆனார்.
ம். எதுக்காக பண்ணாங்க அது?
ஏதோ ஒரு போராட்டத்துக்காக எல்லா மரத்தையும் வெட்டி போட்டார்.
ம். ம்.
மரத்தை வெட்டி போட்டு ஹைவேஸில் எந்த நெடுஞ்சாலையிலையும் பஸ்ஸுகள்லாம் போக முடியாத அளவுக்கு ரகளைப்பட்டார்.
அதே போல் ம்.
எம்ஜிஆர் ஆட்சி டைமில் அது.
குடிசை கொளுத்தின்னு ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாங்களே, இது என்ன குடிசை கொளுத்தின்னு அவர் எதுக்கு ட்ரோல் செய்யணும்?
அதான் அந்த டைமில் அந்த மரம் வெட்டி போட்ட போதெல்லாம் குடிசைகள்லாம் கொடுத்துறதெல்லாம் நடந்தது. அதில் தான் பாப்புலர் ஆனது எம்ஜிஆர் ஆட்சி டைமில்.
ம்.
அந்த டைமில் ரெண்டு ப்ராப்ளம் நடந்தது. ஒன்றில் வந்து துப்பாக்கி சூடு நடந்தது, மீனவர்கள் போராட்டம்.
ம்.
மீனவர்கள் போராட்டம் வந்து பெருசாக நடந்தபோது மெரினாவோட துப்பாக்கி சூடு நடந்து 3 பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
அச்சு ஊடகங்கள்லாம் எம்ஜிஆருடைய ஆதரவாளர் இருந்ததுனால அதெல்லாம் பெருசு பண்ணாமல் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க.
ம். இப்போ ராமதாஸ் அவர்களை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ள மக்கள் சுருக்குனாங்களா இல்லை அவர் சுருங்கின?
அவரே தன்னை சுருக்கிக்கிட்டார்.
எப்படி சொல்றீங்க?
இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு மட்டுமே 10.5% கேட்கும்போது அவர் ஜாதி தலைவர் ஆயிடுறாருல்ல.
ம்.
பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து மேற்கொண்டு கூடுன்னு கேட்கலையே அவர்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட மக்கள் அத்தனை பேர்த்துக்கு நீ வந்து இது வரலும் கொடுத்தது பத்தாது, இதுக்கு மேலேயும் கொடுன்னு கேட்டிருந்தாக்கா பொதுத்தலைவர்.
ம்.
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருக்கிறதுல 10%, 10.5% எங்கள் ஜாதிக்கு இன்னும் அதிகமாக வேணும்னு கேட்கும்போது என்னுடைய ஜாதிக்கு மாத்திரம் ஏன் கொடுங்க? அதனால தானே அதிமுக தோத்ததுக்கு அதானே காரணம். பழனிசாமி உடனே நான் கொடுப்பேன்னாரு.
ம்.
மற்ற அத்தனை பிற்படுத்தப்பட்டவர்களும் ஓ இவருக்கு வந்தாக்கா வன்னியருக்கு மாத்திரம் தான் கொடுப்பாரு, நாம ஏன்டா இது பண்ணுது, அப்படி தான் பழனிசாமி காலியானது. இன்றைக்கி வரல யாரும் அதை அக்செப்ட் பண்ணலையே.
ம்.
நீ கூட்டணிக்கே வராதுன்ற அளவுக்கு தானே போயிட்டார்.
இப்போ அதே போல் இப்போ அண்மையில் ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்துச்சு. அப்போது கோகா மணி, முன்னாள் பாமகவுடைய தலைவர், இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, ஈழ போராட்டம் உச்சத்தில் நடந்துகிட்டு இருக்கும்போது புலிகள் தலைமையே ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் நினச்சாங்கன்னா போரை நிறுத்தியிருக்க முடியும். ஐயா மூலியமா கலைஞர் அவர்கள்ட்ட சொல்லி இந்திய காங்கிரஸை சொல்லி போரை நிறுத்த முடியும். அந்த வலிமை வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு தான் இருக்குது அப்படின்றாங்க. முதல்ல புலிகள் வந்து புலிகளோட அவ்வளோ நெருக்கமாக இருந்தாரா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்?
கேட்டுக்க வேண்டியது தான். சீமானுக்கு அப்புறம் பேர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். லேட்டு.
ம்.
சீமான் இதெல்லாம் பேசி முடிச்சிட்டார். ரொம்ப லேட்டு, ரொம்ப லேட்டு.
இப்போ புலிகளுக்காக ரொம்ப உயிர்
இப்போ பிரபாகர் வந்து பெரிய பிஸ்னஸ் நடக்காதுங்க. பிரபாகரன் பேர் வச்சுக்கிட்டு அந்த பிஸ்னஸ் எல்லாம் பூரா சீமானே பண்ணி முடிச்சிட்டார்.
ம்.
பிரபாகரன் பேசி பிரயோஜனம் இல்லை. வேறு தலைவரை பார்க்க சொல்லுங்க அவரை.
இல்லை, அது அது உண்மை இல்லைன்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
அவருக்கு பிரபாகரனை யாருன்னு கூட தெரியாதுங்க. நீங்கள் வேறு ஏங்க அவரை பார்த்தது கூட கிடையாதுங்க.
ஏங்க ராமதாஸ் ஐயாக்கா
நீங்கள் ஏங்க பேசுகிறீங்க? நாங்கள்லாம் கூட இருந்தவங்க, எங்களுக்கு தெரியுங்க.
பார்த்தது. ஆனால் அந்த ஈழ போராட்டத்தில் முக்கியமான
ஈழ போராட்டத்தில் அவர் என்ன பண்ணார்னு சொல்ல கேளுங்களேன், கேட்டு சொல்லுங்களேன். இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ திடீர்னு நீங்களே ஆச்சரியத்தோட கேட்குறீங்க, என்ன சார்னு கேட்குறீங்களா? அப்போ தெரியல, கலந்துக்கிட்டு இருந்தால் பேசியிருக்க மாட்டாங்க. இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, என்ன சார் நடந்தது, என்ன சார் நடந்தது?
ம்.
அதான் நானும் கேட்குறேன், என்ன எப்போ வந்தாருங்க, எப்போ வந்தாருங்கன்னு கேட்குறேன். ரொம்ப லேட்டு. சீமானந்த இது பிரபாகரன் வச்சு பிஸ்னஸ் பூரா முடிச்சிட்டார். இன்றைக்கி பிரபாகரன் அவ்வளோ பிஸ்னஸ் இல்லை.
ம்.
வேறு ஏதாவது வேறு தலைவர் பார்க்க சொல்லுங்க.
இப்போ அது போல் 108 ஆம்புலன்ஸை வந்து நாங்கள் தான் கொண்டு வந்தோம், இவங்களுக்கு அரசாங்கம்னா என்ன இதெல்லாம் கேட்குறாங்களா? 108 ஆம்புலன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தது பாமகவா?
எது எந்த 108 ஆம்புலன்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், அது
anbumani அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கொடுத்த ஸ்கீம். அது
அப்படி இல்லையா?
ஸ்டேட் கவர்மெண்ட்டு கலைஞர் கொடுத்ததுங்க. anbumani செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, சினிமா போடும்போது புகைப்பிடித்தல் தீங்கானது, மது அருந்துதல் உயிருக்கு ஆபத்தானதுங்கிற அந்த விளம்பரம் போடுறோம், அது ஒன்று தான் anbumani பண்ண ஒரே சாதனை.
ம்.
மற்றபடி அவர் பேர் எதில் தெரிஞ்சதுன்னா பல மருத்துவக் கல்லூரிகளுக்கு சட்டவிரோதமாக அனுமதி கொடுத்தாருங்கிற ஒரு ஊழல் வழக்கை தவிர வேறு என்ன அவர் பண்ணார். ஏன்னா எங்கள் ஊரை பொறுத்தவரை, என்னுடைய சேலத்தை பொறுத்தவரையிலும் சேலம் மருத்துவக் கல்லூரிக்கு ஆல் இண்டியா ஸ்டேட்டஸ் கொடுத்தார்.
108 கொண்டு வந்தது.
ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் எய்ம்ஸ் அளவுக்கு அதனுடைய இதை தகுதியை உருவாக்கினார். சிறப்பு மருத்துவமனைங்கிறது கொடுத்தார்.
ம்.
ரெண்டாவது, சேலத்தில் 3 ரயில்வே ஸ்டேஷன் உண்டு. Salem town station, Salem Sevapattu station, junction. இந்த 3 ரயில்வே ஸ்டேஷனும் பிரமாதப்படுத்தினார்.
ம். ம்.
இதுதான் எங்கள் ஊரை பொறுத்தவரை அவர் செஞ்ச நன்மை. அதுதான் அவர் செஞ்சது.
ம்.
வேறு எதுவும் anbumani எதுவும் செஞ்சதா?
108 நாங்கள் தான் கொண்டு வந்தோம், வழிகாட்டோம், நான் இருந்து செஞ்சது தான் அப்படின்ற மாதிரி.
108 நம்பரே அவர் தாங்க கண்டுபிடிச்சார்.
ம்.
108ங்கிற நம்பரே அவர் தான் கண்டுபிடிச்சார். அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்ன கதை வேணாலும் கூடலாம், அதை வச்சுட்டு உங்கள் மாதிரி டிஜிட்டல் மீடியா வச்சு விளம்பரம் தேடிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கைக்கு இப்போ இருக்கிற அரசியல் தலைவர்கள்லாம் வந்திருக்காங்கன்னு தெரியுது. அதுதான் காரணம். இதை வச்சுட்டு ஒரு ரெண்டு இதை இப்போ நான் பேசுகிறதுக்கு அவனே இவனேன்னு வரும்.
ம்.
உனக்கு தெரியுமாடா, நீ பிறந்துட்டியாடா, அதாடா இதாடாம்பானுங்க.
ம்.
அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது? இவங்க இருந்து பார்த்தவங்க நாங்கள்லாம் இன்னும் உயிரோடு இருக்குங்க. அதான் அவருக்கு ராமதாஸ் சொல்லுவோம், உனக்கு ஒரு வருஷம் ஜூனியர் கலைஞர், அடையாளம் தெரியாத ஆள்.
இல்லை, இப்போ ஆரம்பத்தில் அம்பேத்கருக்கு அதிகமான சிலைகள் வச்சாங்க. அதே போல் எங்கள் கட்சியில் பொதுச் செயலாளராகவே ஒரு தலித்தாக இருக்கணும், இப்படி ஒரு அனைத்து மக்களுக்கான கட்சியை கொண்டு வந்தாங்க. எந்த புள்ளியில் இதை வந்து சாதி அரசியலாக மாறினாங்க அவங்க?
அம்பேத்கருக்கெல்லாம் அவர் ஒன்றும் செய்யலை. தலித் எழில்மலையை நிற்க வச்சார். அவர் வந்து டிவி ஒன்று ஆரம்பித்தார். டிவி ஆரம்பித்த போது அதில் சினிமாவே போட மாட்டேன்னார். இதெல்லாம் தான் அவர் அந்த அப்போ வந்து இப்போ புதுமையாக அதை வந்து சுஜாதாவே எழுதினார். ஒரு டிவி சேனல் வந்து சினிமாவே இல்லாமல் நடத்துகிறதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும், தைரியம் வேணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் இருந்தார்.
ம்.
தெருக்கூத்தை வந்து ப்ரொமோட் பண்ணார். இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அவ்வளோதான் அவர் செஞ்சது.
இல்லை, எந்த புள்ளியில் ஒரு சாதி அரசியலாக மாறினாரு?
என் மகன் என்னைக்கு மேலே வந்தார் அன்னையோட முடிஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சிங்கிள் அஜெண்டா. ஒரு தொலைக்காட்சி சேனலில் நான் பேசினேன். அவங்க கட்சியிலேருந்தே எனக்கு இப்போ வந்தது பாராட்டு. ஒரே ஃபோனை போட்டு அடித்து நொறுக்கி விட்டியாப்பா நொறுக்கி விட்டேன்னு அவங்க கட்சியில் இருக்கிறப்ப இன்றைக்கும் பேர் தலைவர்களாக இருக்கவங்க என்கிட்ட பேசினாங்க.
என்ன பேசுனீங்க?
நான் சொன்னேன், அது ஏதோ ஏதோ அந்த கேள்வி கேட்டாங்க, சுகிர்தாங்கிறவங்க தான் கேட்டாங்க. நான் சொன்னேன், அவ பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி ஒரே ஒரு அஜெண்டாவில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது.
ம்.
மகனுக்கு மந்திரி பதவிங்கிறது சிங்கிள் அஜெண்டா தான். வேறு எதுவும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏன் என்ன பண்ணா? நான் சேலத்தை சேர்ந்தவன்.
ம்.
சேலத்தில் இரும்பு உருக்கு தொழிற்சாலை ஒன்று இருக்குது.
ம்.
அது வன்னியர் பூமி.
ம்.
சூரமங்கலம்லாம் வன்னியர் பூமி. எத்தனை வன்னியர்களை சேலம் இரும்பு தொழிற்சாலை வேலை கிடைச்சதுன்னு இவங்க பார்த்து அதில் அந்த அளவுக்கு இடம் இல்லைனாக்கா வேலை வாங்கி கொடுத்துருக்காங்களா?
ம்.
அதை விடுங்க.
ம்.
நெய்வேலி வன்னியர் பூமி.
ம்.
நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் எத்தனை வன்னியர்களுக்கு இவங்க இடம் வாங்கி கொடுத்தாங்க? அப்போ தான் வந்து அந்த 10.5% கேட்குறாரு. இப்போ கேட்குறாரு, இவங்க கூட்டணி ஆட்சி தானே நடக்குது. இந்த 5 வருஷத்தை இதெல்லாம் பண்ணியிருக்க முடியாது.
ம். ம்.
10.5% அன்னைக்கே கேட்டு அப்போயே வாங்கியிருக்கலாம்ல. எலெக்ஷன் நாளைக்கு வருதுன்னா இன்னைக்கு வரல ஏன் அதை சொல்லாமல் இருந்தாருன்னு கேட்டேன்.
தேர்தல் நாடகத்துக்காக தான் இடஒதுக்கீடு போராட்டம்னு சொல்றீங்களா?
அந்த தேர்தல் அடுத்த மாதம் தேர்தல்னாங்க இன்னைக்கு சொல்கிறாருங்க.
ம்.
நான் 4 வருஷமாக அதிமுகவில் கூட்டணியில் உட்காந்து இருந்துவிட்டு வாயவே திறக்காம இருந்துவிட்டு எலெக்ஷன் வருதுன்னு 10.5% அது எப்படி?
இல்லை, பாமக வந்து நீங்கள் தேர்தலுக்காகவே நீ சுருக்கிற மாதிரி தெரியாது.
அதை தான் நான் சொன்னேன். ஆமாம், அது இப்போ இன்னும் கூட சேர்த்து சொன்னேன். அது அவருடைய பர்மனெண்ட்டாக நிரந்தர கோரிக்கையாக வச்சுருக்காரு. அதை எந்த காலத்திலும் அது நிறைவேற்ற விட மாட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது நீதிமன்றத்துக்கு போய் அது தடை பண்ணிட்டாங்க. அந்த நீதிமன்றத்துக்கு போக வச்சதே ராமதாஸ் தான்றாங்க ஒரு சாரார்.
ம்.
அது நிறைவேறிட்டாங்க, இவருக்கு கட்சி நடத்துறதுக்கு பாயிண்டே எல்லாம் போயிடும்.
ம்.
அதனால் இவரே தான் அந்த கேஸை போட்டு நிறுத்தி வச்சாருங்கிறது இன்னொரு தகவல் அவரை பற்றி. இதையும் சேர்த்து கேளுங்க ராமதாஸுக்கிட்ட.
ம். ம்.
இப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே இருக்குது, அது உண்மையான்னு கேளுங்க.
இது ம்.
நான் கேள்விப்பட்டது சொல்கிறேன், இது என்னுடைய கருத்து இல்லை.
அவங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராட நேற்றைய முதல் நாள் கூட மாநிலங்களவையில் anbumani பேசுகிறாரு. ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு முகமாக அவங்க இல்லையா?
அவங்க ஜாதிக்கான முகமாக கூட அவங்க இல்லைங்க.
வன்னியர்களுக்கு எதிராக நிற்கிறாங்களா?
வன்னியர்களே அவரை வந்து முழுக்க அக்செப்ட் பண்ணலைங்க. நீங்கள் KP முனுசாமின்னு இருக்காரு, CV Shanmugam இருக்காரு, தீரன் இருக்காரு, பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காரு, இவ்வளவு பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு நிறைய தலைவர்கள் வந்திருக்காங்க. அதனால தானே அவங்களால இப்போ சமீப காலத்தில் ஒரு காலத்தில் வந்து பாமக வந்து யார் கூட இருக்காங்களோ அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டருங்கிற அளவுக்கு அவங்க இருந்தாங்க ஒரு சீசனில்.
ம்.
இன்றைக்கி இல்லையே.
ம்.
PMK is also there, பாமகவும் இருக்கிறது, அவ்வளோதான்.
ம். ம்.
தேமுதிகவும் அதே தான்.
எதனால் எந்த இடத்துல அவங்க சலிச்சு பலவீனம் நடந்தாங்க?
10.5% இவங்க தான் வன்னியருக்கு கொடுன்னு கேட்ட உடனே மற்ற பிற்படுத்தப்பட்டவர்கள் அத்தனை பேர் ஒன்றா சேர்ந்துட்டாங்க.
ம்.
அதில் தான் அதிமுக தோத்துச்சு.
ம்.
நம்ம தலையில ஏறி உட்கார பார்க்குறாங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவங்க கேட்கறதுக்கு ஒரு நியாயம் இருக்குதுங்க.
ம்.
அந்த சமூக நீதி நமக்கு கிடைக்கணும்னா நமக்கு ஒரு அதிகாரம் இருந்தால் தான் நமக்கு வந்து சமூக நீதி கிடைக்குங்கிறது தன்னுடைய இனத்தை உயர்த்துறதுக்காக அவங்க கேட்குறாங்க. நீ எதுக்காக கேட்குற?
அவங்களும் குடிசையில வாழ்றாங்க, அவங்களும் வறுமையில இருக்காங்க.
குடிசையில் வாழ்கிறவெல்லாம் இப்போ வந்து குடிசையில் வாழ்கிற ஒரு ஐயர் வாழ்ந்தான்னாக்கா அவன் கோயிலுக்குள்ளே கர்ப்பகிரகத்துக்கு போகலாங்க.
இன்னைக்கும் கூடுது. ம்.
மாளிகையில் வாழ்ந்தா கூட இளையராஜா வந்து உள்ளே போக முடியாதுங்க. அதுதான் குடியரசுத் தலைவராக இருந்தால் கூட இது நாடாளுமன்றம் திறக்கும் போது உள்ளே விட மாட்டாங்க.
இல்லை வறுமை போதுமான இல்லை மக்கள், அவங்க அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. இன்னமும் இன்னைக்கும் விவசாயத்தில் இருக்கிறாங்க. ஆடு மாடுகள் இட்டு அன்றாடம் கூலிகளை எப்படி தலித் மக்கள் அந்த மாதிரி நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கான உரிமை கேட்கறத எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
அது மாதிரி அப்போ நீங்கள் வந்து பொருளாதார அடிப்படையில் கேளுங்க. நீங்கள் சொல்கிறது பொருளாதார அடிப்படை, ஜாதி அடிப்படை இல்லை. அந்த மாதிரி அதே மாதிரி கூலி வேலை செஞ்சுட்டு குடிசையில் எல்லா ஜாதிக்காரன் தான் இருக்கான்.
இல்லை பரச்சேரி, வன்னியச்சேரி இப்படியெல்லாம் இருக்கும்ல சில பகுதிகளில்.
அதெல்லாம் இருந்ததுங்க, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி பரச்சேரின்னு யாரும் சொல்கிறது இல்லை.
இல்லை அவங்களுக்கு இருக்கிற மாதிரி வன்னியச்சேரின்னு சில பகுதிகளில் இருக்குல்ல.
இன்றைக்கி அதெல்லாம் போயிடுச்சுங்க. இன்றைக்கி அதெல்லாம் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து அக்ரகாரத்தில் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க குடியிருக்கிறாங்க. அதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் பட்டியலினத்தில் வந்து நம்ம பொண்ணை கொடுக்குறதோ கல்யாணம் பண்ணிக்கிறதோ கிடையாது.
ம்.
பட்டவர்த்தனமான இது வந்து உதாரணம் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கும் நாடாளுமன்ற திறப்பு விழாவுக்கும் பெண்ணுங்கிற காரணத்தினால பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்தால் கூட திரௌபதி முர்மு அழைக்கப்படவில்லை.
ம்.
உங்களுடைய சொந்த கட்சியாக இருக்கிற இப்போ உலக புகழ்பெற்ற மாயஸ்ட்ரோ இளையராஜா அழைக்கப்படவில்லை.
ம்.
என்னென்னமோ வேஷம் போட்டு பார்த்தாரு. திரௌபதி முர்முலாம் தன்னை மேல் ஜாதின்னு காட்டிக்கிறது விரும்பலை. இவர் மேல் ஜாதின்னு காட்டிக்கிறதுக்கெல்லாம் இளையராஜா பண்ணார். என்னாச்சு? ஐயர் கூப்பிட்டு கொஞ்சம் ஓரமாக போயிடுங்க, அந்த பக்கம் போயிடுங்க.
ம். ம்.
கருவறைக்குள்ளார உள்ள நினச்சி அப்புறம் பார்த்தா அர்த்த மண்டபத்திலே உள்ள இல்லைன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடியே உள்ளவர் அது அதை போராடு, அதுக்காக தாங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க போராடுறாங்க.
ம்.
பெரிய பதவியினால் எனக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிடாது. சமூக நீதிங்கிறது வந்து நீ வந்து என்னை அக்செப்ட் பண்ணணும். ஒரு தலித் பெண்ணை வந்து ஒரு ஐயர் பையன் கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும், அதுதான் சமூக நீதி. ஒரு ஐயர் பொண்ணை வந்து ஒரு தலித் கட்டிட்டு போகிறதில்ல, இவ அந்த வீட்டுக்குள்ளார போந்து இவ உட்காந்துருவா. ஐயர் பையன் ஒரு தலித் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கூப்பிட்டு போகட்டும், அன்னைக்கு தான் சமூக நீதி.
இப்போ ராமதாஸ் அவர்களுடைய சமூக நீதி பாத்திரம் அப்படி எதுவுமே இல்லைன்றது தான் நீங்கள் சொல்ல வரீங்க.
அவர் தன்னுடைய மகனுக்கு எதை கொடுத்தாலும் அவர் அதோட சரியாக செட்டில் ஆகிடுவார். சமீப காலமாக அவரை பற்றி பேசுறதுக்கு யாரும் இல்லைங்க. அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரஜினிகாந்த் காலில் போய் உழுவுற அளவுக்கு வந்துட்டார் அவர். மருமக படம் இதெல்லாம் வந்து தன்னை பற்றி விமர்சனம். அவர் என்னைக்கு இங்கே அவர் சொன்ன பேச்சை என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது யாரை என்னை பயன்படுத்தி என் கட்சியை பயன்படுத்தி பதவிக்கு வந்தாலும் என்னை சவுக்கால் அடியுங்கன்னாரு. மகனை வந்து எம்பி ஆக்குனார். தேர்தலே நிற்காம ஒரு ஆளை வந்து மந்திரி ஆக்குனார். தேர்தலே நிற்கல.
இதெல்லாம் பயோபிக்கில் வருமா?
ஆமாம், அதெல்லாம் காட்டுவார். தேர்தலே நிற்காத ஒரு ஆள் மந்திரி ஆனார். அப்போ தான் கேட்டாங்க, சவுக்கு இருக்குது எங்கே ராமதாஸ்ன்னு கேட்டாங்க.
இதெல்லாம் பயோபிக்கில் வந்துருமா?
அதெல்லாம் வரும், அதெல்லாம் காட்டுவாங்க.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.